ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் வச்சு குழம்பு செய்யலாம். பேன் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தனியாக சேர்த்துக்கோங்க. ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, சின்ன மிளகா 3 மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்க்கலாம். அந்த பொட்டுக்கடலைக்காக தான் நான் வந்து இப்போ முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி எடுத்துக்கோங்க, டேஸ்டி நல்லாயிருக்கும். இதை நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். வெங்காயம் சேர்க்கலாம். கூடவே ஒரு தக்காளி, கொஞ்சமாக எண்ணெய். இது கூட கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்க்கல, கடலை சேர்க்கல, நம்ம இப்போ வறுத்தது மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ தேங்காய் கடலை சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆற வச்சுக்கலாம். கடாயை வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். 3 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு, உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி வந்து நான் வேவிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நான் நைட்டே ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நைட்டு ஊறினா தான் பட்டாணி நல்லாயிருக்கும். ஊற போட்டு நான் எடுத்து வேவிச்சு வச்சுருக்கேன். அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ காயை வாங்கினோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான பட்டாணி வந்து காயாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மாதிரி கிடைக்கல. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த அரைச்சி வச்ச சாந்து சேர்த்துக்கலாம். புதினா ஃப்ளேவர் வந்து டேஸ்ட்டு மனம் வேறு மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்லா சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்டியாக இருக்கும். தண்ணி தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. பட்டாணி வேவிச்ச தண்ணி இது. அந்த தண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் கடலையெல்லாம் சேர்க்க கிடையாது. ஆனால் பாருங்கள், குழம்பு நல்லா கொல கொலன்னு இருக்குது. அதுக்கு தான் நம்ம முந்திரி சேர்த்துருக்கோம். டேஸ்டி செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பூரி சப்பாத்திக்கெல்லாம் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம புதினா ஃப்ளேவரும் முந்திரி ஃப்ளேவரும் நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.